வணக்கம் ஐயா, வணக்கம். நான் செல்வகுமார் பேசுகிறேன். என்னுடைய வானிலை ஆய்வு அனுபவ அடிப்படையில் இந்த 2024ம் பிறக்க போகிற 2025 கடல் நீரோட்டம் ஒரு சவாலாக தெரிகிறது. அதாவது நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு நீரோட்டங்கள் சக்தி வலுப்பெற்றிருக்கிறது. இது என்னை பொறுத்த வரைக்கும் உலகம் வெப்பமயமானதனோட விளைவாக நான் கருதுகிறேன். நீங்கள் உங்கள் கடல் பகுதியில் மீன்பிடித்தலின் பொழுது உங்களுடைய, அதாவது நீங்கள் ஒரு பட்டதாரி, திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு பட்டதாரி, மீன்பிடி தொழிலை செய்து கொண்டே பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு பட்டதாரி, நீங்கள் இதில் கடலில் ஆய்வுகளை பல மேற்கொண்டிருப்பீர்கள். இந்த ஆய்வு உங்களுக்கு எந்த அளவிலே உங்கள் மனதில் கொண்டு வந்து புகுத்தி இருக்கிறது என்பதை என்னிடம் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோட பேர் வந்து டொமினிக் சாவியோ. நான் கன்னியாகுமரி மாவட்டம் தூத்தூர் கிராமத்துல வசிக்குதேன். நான் ஒரு மீனவன். 15 வயசுல இருந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எனக்கு 43 வயசாகுது. 28 வருஷமா மீன்பிடி தொழிலில் இருக்கேன். கடல்ல நீரோட்டம் சொல்லும்போது முன்னாடியெல்லாம் நீரோட்டம் இருக்கும்னா ரொம்ப ஸ்பீடா இருக்காது, ஒரு அளவுல தான் இருக்கும். எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு எந்த இடையூறாகவும் இருக்காது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவ்வளோதான். அந்த நீரோட்டத்தை எடுத்து நாங்கள் மீன் பிடிச்சிட்டு தான் இருந்தோம். இப்போ ஒரு 5-6 வருஷமா அந்த நீரோட்டங்கிறது கொஞ்சம் அந்த வேகம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குது. அது அப்படி எங்களால் முன்னாடி மாதிரி தொழில் பண்ண முடியல. நாங்கள் அந்த தூண்டி போடும்போது அந்த பாறைக்கு இடுக்குல எல்லாம் மாட்டிட்டு வராம ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் நாங்கள் அந்த கங்கூசையெல்லாம் வெட்டி விடுற மாதிரி உள்ள நிலைமைக்கெல்லாம் கொண்டு போகுது. அந்த மாதிரி எங்களுக்கு அது ஒரு நஷ்டமாவே அமையுது. அப்புறம் அந்த நீரோட்டத்தை ஏற்று எங்களால் தொழில் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளுது. அதனால நாங்கள் அந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது நாங்கள் கரைக்கு திரும்ப வர வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எப்போதான் அந்த நீரோட்டம் முடியுதோ அப்போதான் கடலுக்கு போகிற மாதிரி இருக்குது. நீரோட்டம் வந்து முன்னாடி நாங்கள் அது ஒரு பேசும் பொருளாக இருந்தது கிடையாது. இப்போ நீரோட்டம் அது ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது. அந்த அளவுக்கு அது அதிகரிச்சிருக்குது.
நாங்கள் போட்டு வந்து நங்கூரத்துக்கு பதிலாக இன்னொரு பாரசூட்டுன்னு சொல்லுவோம். அது நம்ம நைட்டில் வந்து அது போட்டுட்டு போட்டு வந்து அலைக்கு நேராக நிற்கிற மாதிரி எப்படி போட்டிருப்போம். அப்போ போட்டு வந்து நேராக நிற்கும். அந்த டைம்ல இந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம கிடந்தோம்னா ஒரு 25 நாட்டிக்கல் தூரத்துக்கு எப்படி கொண்டு போயிடுது, அந்த நீரோட்டத்துக்கு கூடவே கொண்டு போயிடும். அப்புறம் அதை எதிர்த்து நமக்கு ஓடி இங்கே வரணும்னா அந்த பகல் ஃபுல்லாக ஆயிரும். அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. காற்று அறிக்கை எங்களுக்கு வந்து முன்னாடி எல்லாம் கிடைக்காது. காற்று அறிக்கை முன்னாடி எங்களுக்கு கிடைக்காது. ஒக்கி புயலுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு செல்வகுமார் சார் மூலமாகவும் அறிக்கை கிடைக்குது, நம்ம அரசாங்கம் மூலமாகவும் அறிக்கை கிடைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நாங்கள் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கோம். நீரோட்டம் இல்லாத இடம் அப்படின்னா கன்னியாகுமரி முனை முதல் கேரளா கண்ணூர் கோழிக்கோடு ஏரியா வரைக்கும் இந்த நீரோட்டம் இருக்குது. நாங்கள் ஒரு மீடியம் சைஸ் படகுல தொழில் பண்ணும்போது நம்ம தேங்காய்பட்டணம் ஹார்பர்ல இருந்து தொழிலுக்கு போனோம்னா இந்த நீரோட்டம் தாண்டி நம்ம போய் தொழில் பண்ணணும்னா நம்ம அந்த கண்ணூர் எல்லாம் தாண்டி போய் தான் தொழில் பண்ண முடியும். அப்படி மீடியம் சைஸ் படகுல நம்ம தொழில் பண்ண இவ்வளவு தூரம் போயிட்டு நம்ம திரும்பி இங்க தேங்காய்பட்டணத்துக்கு வர முடியாத காரணத்தினால நம்ம அங்க போக மாட்டோம். பெரிய போட்டுகளா இருந்தா அவங்க நிறைய டீசல், நிறைய ஐஸு, அந்த நிறைய தேவையான பொருட்கள் எடுத்துட்டு ஒரு மாசம் இருக்க மாதிரி போவாங்க. ஒரு மாசம் இருந்து மீன் பிடிச்சிட்டு தான் கரைக்கு வர மாதிரி போவாங்க. மீடியம் சைஸ் படகுகள் எல்லாம் இது மாதிரி பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ணூர் தாண்டி அந்த பக்கத்துல கேரளா கன்னியாகுமரி அந்த மாதிரி, அந்த கேரளா கர்நாடகா அந்த மாதிரி இடங்கள்ல அங்க போய் மீன் பிடிச்சிட்டு அங்கேயே கரைக்கு திரும்ப மாதிரி நாங்க இந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இப்ப பண்ண வேண்டியதாயிருது. அப்படி இப்போ நம்ம ஊரு விட்டு ஊரு போய் தொழில் பண்ணும்போது ஒரு சில சிக்கல்கள் எங்களுக்கு வரும். அதையும் எதிர்கொண்டுட்டு தான் இருக்கோம். மற்றபடி இந்த நீரோட்டத்தினால எங்களுக்கு அந்த அது தூண்டில்கள் அந்த போறதெல்லாம் எங்களுக்கு அது ஒரு நஷ்டம் வரும். அப்புறமா இருக்கும். ஆனா இவ்வளவு அதிகமாக இருக்காது. இப்ப நல்ல வலுவா இருக்குது. நான் சொன்ன மாதிரி 5-6 வருஷத்துக்கு ரொம்ப வலுவா இருக்குது. ஒரு 1.5 மாசத்துக்கு மேல இந்த நீரோட்டம் இருக்காது. ஆனா இப்போ ஒரு 3 மாசம் வரைக்கும் இது நீடிச்சுட்டே போகுது இந்த நீரோட்டம். அந்த மாதிரி இருக்கு. நாங்க வந்து அரபிக்கடல்லையும் மீன் பிடிப்போம். அந்த குமரி கடல்ல, வங்காள விரிகுடாவில எல்லாம் மீன் பிடிக்கக்கூடியவங்க தான். எல்லாருக்குமே இந்த நீரோட்டம் பிரச்சனை இருக்கு. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிக்கெல்லாம் நாங்க வந்து போக முடியாது. அங்க பெர்மிஷன் உண்டுன்னா மட்டும்தான் அங்க போய் மீன் பிடிக்க முடியும். பெர்மிஷன் உள்ளவங்க போய் மீன் பிடிப்பாங்க. பெர்மிஷன் இல்லாதவங்க யாரும் போக மாட்டாங்க. கடல்ல மாற்றங்கள் வந்து முன்னாடி உள்ள மாதிரி மீன் இனப்பெருக்கம் அப்படின்னா முன்னாடி உள்ள மாதிரி எல்லாம் எங்களால மீன் இப்போ ரொம்ப பார்க்க முடிய மாட்டேங்குது. மீன் வளம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய சர்வீஸ்ல மீன் வளம் முன்னாடி மாதிரி இல்லை, குறைஞ்சிருக்கு. மத்தி மீன் வந்து முன்னாடி எல்லாம் ரொம்ப கரையில அது வரும்னா நிறையவே வரும். அலையில அடிச்சு மணல் திட்டுக்கள்ல ஏறி துடிச்சிட்டே இருக்கும். அப்ப ஆளெல்லாம் ஓடி வந்து பொறுக்கி எடுப்பாங்க. அந்த கவரெல்லாம் கொண்டு வந்து அதுல பொறுக்கி பொறுக்கி தேவையான அளவுக்கு எடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் சில டைம்ல இருக்கும். அந்த அளவுக்கு மத்தி மீன் நிறையவே இருக்கு. இப்போ 2-3 வருஷமா அந்த மத்தி மீனும் ரொம்ப கம்மியா தான் இருக்குது.
வணக்கம் ஐயா. அதாவது நான் எழுத்துப்பூர்வமாக கேட்ட கேள்விக்கு நிறைய பதில் சொல்லியிருக்கீங்க. அதாவது மாலத்தீவுக்கு, சாரி மன்னிக்கவும், லட்சத்தீவுக்கு உங்களால் போக முடியுமான்னு, அதுக்கு வந்து லட்சத்தீவுக்கு அனுமதி பெற்று தான் போக முடியும். ஏன்னா அங்கே உள்ள அந்த யூனியன் பிரதேசத்தோட மீனவர்களுடைய, இந்திய தேசமாக இருந்தாலும் அந்த மீனவர்களுடைய உரிமைக்காக சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அங்கே போவது அனுமதி பெற்று போகணுங்கிறது ஓகே, கடல் எல்லையை தாண்டி போகும்பொழுது. இருந்தாலும் நீங்கள் நீரோட்டம் இல்லாத இடங்களுக்கு நீங்கள் அதாவது கர்நாடக கரை பகுதியை நோக்கி நீங்கள் போக வேண்டியிருக்குங்கிறீங்க. ஆனால் கர்நாடக கரைக்கு கூட இப்போ நீரோட்டம் முன்னேறி கொண்டிருக்கு. எதிர்காலத்தில் கர்நாடக கரையும் நீங்கள் அதாவது கண்ணூர், கோழிக்கோடு வரைக்கும் நீங்கள் தாண்டி போகும் பொழுது கர்நாடக கரையை ஒட்டி நீங்கள் போகிற வேண்டிய நிலை ஏற்படுது. இப்போ அந்த இடத்துக்கும் இந்த வருஷம் நீரோட்டம் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ கர்நாடகாவோட மங்களூர், உடுப்பி கரையோரத்துலையும் கூட வலுப்பெற்று கொண்டிருக்கு. இன்னும் கார்வார், அப்படியே கோவா வரைக்கும் கூட இன்றைக்கு இப்போ நீரோட்டமானது வலு இருக்கிறது. ஆக இதை பார்க்கும் பொழுது மீன்பிடி தொழிலுக்கு ஒரு பெரிய சவால் நிறைந்த எதிர்காலமாகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிகிறது. அதே போல அழிந்து வருகிறது நிறைய மீன் இனங்களும் சொல்லியிருக்கீங்க.
அடுத்தபடியா என்னுடைய அறிக்கை உங்களுக்கு எந்த அளவிற்கு பயன் தருகிறது? காற்று அறிக்கை மட்டும் போதுமா? இன்னும் தெளிவான காற்று அறிக்கை வேண்டுமா? இன்னும் அதாவது இன்னும் நீரோட்ட அறிக்கையெல்லாம் உங்களுக்கு வேண்டுமா என்கின்ற தகவலை சொன்னால் உங்களுக்கு நான் கடல் மேல் உங்களுடைய எதிர்காலத்தை வைத்திருக்கக்கூடிய உங்களுக்காக உதவி செய்ய காத்திருக்கிறேன். அது தொடர்பாக உங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறேன்.
காற்று அறிக்கை, எங்களுக்கு காற்று அறிக்கை வந்து எப்பவுமே எங்களுக்கு கொடுங்க சார். செல்வகுமார் சாரோட காற்று அறிக்கை எப்பவுமே எங்களுக்கு தேவையா இருக்கு. நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது நீரோட்ட அறிக்கையும் கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிப்போம்.
வணக்கம், மிக்க நன்றி ஐயா. இப்பொழுது கடலிலே மீன் இனங்கள் சற்று குறைந்திருப்பதாக சொல்றீங்க. அது எப்படி கொஞ்சம் தெளிவாக விளக்க வேண்டும். அந்த மீன் இனங்கள், அதாவது மீன்கள் நீரோட்டத்தில் எதிர்த்து பயணிக்கும் என்று என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. ஏனென்றால் ஓடைகள் எல்லாம் நீர் எங்கே இருக்கிறதோ அந்த எந்த திசையிலிருந்து வருகிறதோ அது எதிர்த்து ஏறும். அதேபோல் கடலுக்குள் இருக்கக்கூடிய நீர் ஓட்டத்திலும் அது எதிர்த்து ஏறும் என்று என்னுடைய ஆய்வின் கற்பனையாக முயன்று தவறி கற்பித்த ஒரு கற்பனையாக தெரிகிறது. உங்களுடைய பதிலையும் நான் இதில் எதிர்பார்க்கிறேன். அதாவது நீரோட்டம் மீன்கள், அதாவது எதிர்காலத்தில் மீன்கள் இனப்பெருக்கத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? நீரோட்டம் மீன் ஓட பெருக்கத்திற்கு உங்களுடைய மீன்பிடித்தலுக்கு எப்படி சவால் கொடுக்கிறது?
28 வருஷமா கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். நான் தொழிலுக்கு கடல்ல வந்ததுல இருந்து அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்த ஒரு சில மீன்கள் இப்ப என்னால பார்க்க முடியல. அந்த மீன் வளங்கள் ரொம்ப கம்மியா இருக்குது. புதிய மீன்கள் அப்படி எதுவும் வரல. நம்ம ஏற்கனவே நம்ம தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல பார்க்கக்கூடிய மீன்களை மட்டும்தான் பார்க்க முடியுது. புதுசா எந்த மீனையும் நம்ம பார்க்க முடியல. ஏற்கனவே இருந்ததை தான் பார்க்க முடியாம போகுது. அந்த மீன்களை நம்ம இப்ப பார்க்க முன்னாடி எல்லாம் சுறாவை நாங்க ஒரு 40 பாகம் 50 பாகம் அந்த 30 பாகத்துல எல்லாம் லைனு அந்த தூண்டி நிறைய நீட்டி போட்டு அதுல எல்லாம் சுறா பிடிப்போம். அந்த வாவல் மீன், அப்புறம் அந்த நாங்க ஏட்டன்னு சொல்லுவோம் ஒரு மீன், அந்த மீன் இதெல்லாம் எங்களால் இப்ப பார்க்க முடியல. அந்த மீன் எல்லாம் இல்லை. முன்னாடி எல்லாம் கிடைக்கும், இப்ப கிடைக்க மாட்டேங்குது.
அழிந்து வரும் மீனுன்னா அந்த தேடு, அதுக்கு பேர் நாங்க தேடுன்னு சொல்லுவோம். அதான் பெருசா இருக்கும்போது ஏட்டைன்னு சொல்லுவோம், நாயேட்டை. அந்த மீனை தான் அதான் அழிஞ்சு போகுது. அந்த மீன் இல்லை இப்போ எங்களால பார்க்க முடியல. வவ்வாலும் முன்னாடி எல்லாம் கரையில கிடைக்கும், இப்போ வவ்வாலும் கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் அழிஞ்சு வரக்கூடிய மீன்கள். நீரோட்டம் அதிகமா இருக்கும்போது மீன்கள் வந்து இரை எடுக்காது. அந்த நீரோட்டத்தை ஏற்று அப்படியே நிற்கும் மீன். ஆனா நம்ம தூண்டில போடக்கூடிய இரை எடுக்காது, இரை சாப்பிட வராது மீன். அந்த நீரோட்டம் அதிகமா இருக்கும்போது அப்படிதான் மீன் இரை எடுக்காது. ஆனா அதனால நம்ம எவ்வளவுதான் நீரோட்டத்தை ஏற்று கஷ்டப்பட்டு மீன் பிடிக்க நினைச்சாலும் மீன் அவ்வளோ பிடிக்க முடியாது.
உங்களுடைய இந்த சவால் நிறைந்த இந்த கடல் படிப்படியாக சவாலுக்கு சவாலாக இந்த இயற்கை மாறி வருகிறது. மீன் இனங்கள் அழிந்து வருகிறது, மீன் எண்ணிக்கை குறைந்து வருகிறது, நீரோட்டம் சவாலாக இருக்கிறது, காற்று சவாலாக இருக்கிறது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையே சவாலாக இருப்பதாகவே என்னால் உணர முடிகிறது. இப்பொழுது உங்களுடைய அந்த வாழ்க்கை இந்த மீன், அதாவது இந்த உலக வெப்பமயமான பிறகு இன்னும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேலும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் உங்களுடைய மீன்பிடி தொழில் என்பது. இப்பொழுது அதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்.
கடல் தொழில் நம்ம மீன் வந்து மீனவன் மீனை பிடிச்சிட்டு கரைக்கு வரும்போது அவனால விலையை நிர்ணயம் பண்ண முடியல. அது அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. மீன் பிடிச்சிட்டு வர மீனவனால அதற்குரிய விலையை நிர்ணயம் பண்ண முடியல. இடைத்தரகர்கள் அவங்க தான் விலையை நிர்ணயம் பண்ணுதாங்க, அவங்க தான் இதுல லாபம் காணுதாங்க. கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சிட்டு வர மீனவனுக்கு இதுல லாபமா நஷ்டமான்னு கேட்டா ஏதோ பொழப்ப ஓட்டிட்டு இருக்கோம் அந்த மாதிரி போகுது. நல்ல விலை கிடைக்கும் போது ஏதோ நமக்கு லாபம் வருது, இல்லைன்னா நஷ்டம் வருது. அது லாபம் நஷ்டம் நாங்க சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஏதோ பொழப்பு ஓடுற மாதிரி தான் ஓடுது. இதுல பெருசா எங்களால காசு பார்க்க முடிய மாட்டேங்குது. நாங்க எங்க போய் எந்த பொருள் வாங்கினாலும் எல்லாருமே விலை நிர்ணயம் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆனா எங்களால மட்டும்தான் அந்த நாங்க பிடிச்சிட்டு வர மீனுக்கு எங்களால விலை நிர்ணயம் பண்ண முடியாத ஒரு அவல நிலை எங்களுக்கு முன்னாடி இருந்தே இப்படி இருந்துட்டே தான் இருக்குது.
நன்றி ஐயா, நன்றி. இந்த இனிய புத்தாண்டு தினத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உங்களுடைய அனைத்து தகவலும் பயனுள்ளதாக அமைந்தது. உண்மையிலேயே நான் உங்களுக்கு எப்படி காற்று நீரோட்டங்களுக்கு உதவியாக இருக்கிறேனோ, நீங்கள் இந்த தகவலை எனக்கு வழங்கி மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் இது உதவியாக அமைந்திருக்கிறது. இதற்காக உலக மக்களின் சார்பாக உங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய 2025 புத்தாண்டு தினத்தில் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.